Tamil Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ethirneechal இன்றைக்கி நான் அந்த 1 hour special episode அவங்க சொன்னதுக்கும் இன்றைக்கி எபிசோடில் நடந்ததுக்கும் சம்மந்தமே இல்லை. எதுக்காக இந்த உருட்டு உருட்டிருக்காங்க அப்படின்னு என்ன மாதிரி உங்களுக்கும் தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ யாருக்கெல்லாம் தோணிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான எபிசோடில் முழுக்க முழுக்க ஜனனி சொன்னதுக்கும் நடந்ததுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன் அப்படின்னா 1 hour special எபிசோடுன்னு சொன்னதுக்கான காரணமே தர்ஷினியை கொண்டு வர போகிறாங்க, அவங்க காமிப்பாங்க அப்படின்றதுக்காக தான். ஆனால் தர்ஷினியும் காமிக்கலை, ஜீவானத்தையும் காமிக்கலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த வீட்டை விட்டு வெளியவே போகாமல் இந்த 1 hour special எபிசோடை வச்சு முடிச்சிருக்காங்க. கான்செப்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இன்றைக்கி சண்டே, அமாவாசை. ஸோ அதே மாதிரி எபிசோட்லேயும் குணசேகரோட அப்பாவுக்கு திதி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு கான்செப்டை மட்டும் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அதை தவிர்த்து பெருசாக எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கம் போல் நந்தினி ரேணுகாவும் அடிச்சுக்காத குறை தான். அந்த சண்டை இப்போது இன்னும் பெருசாகுது. கடைசியாக நம்ம ஞானம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்ப அது ஒரு அபசகுனமாக மாறுது. சரி, இன்றைக்கி எபிசோடில் என்னாச்சு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஜனனி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் 2 நாளில் ஈஸ்வரிக்கு வந்து கண்டிப்பாக ஜாமீன் கிடச்சிரும், அதுக்குள்ளே தர்ஷினியும் காப்பாற்றிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஜனனி வந்து வீட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு வழக்கம் போல் இந்த குணசேகரன் ஆகும்னு கத்திட்டு இருக்காரு. ஒன்னே நான் தான் ஸ்டேஷன் வந்து ரிலீஸ் பண்ண வச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போது இவ்வளோ நாளாக எதுக்குமே ரியாக்ட் பண்ணாத அந்த விசாலாட்சி ஜீவானந்தத்துக்கு எதிராக இப்போ அந்த வீடியோ இருக்கிறத இந்த விசாலாட்சியும் கையில் பிடிச்சிக்கிட்டு, என் மகன் சொன்னது சரிதான், அவள் தான் என் பேத்தியை கடத்தி வச்சிருக்கா அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்து அப்படிலாம் திட்டிகிட்டு இருக்காங்க. போதா குறைக்கு ஜனனியும் திட்டி நீ உள்ளே போ அப்படின்ற மாதிரிலாம் விரட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ரேணுகா வந்து நந்தினியை எனக்கு எவ்வளோ பிடிக்கும், நான் அவள்கிட்ட எந்த அளவுக்கு நான் ஃப்ரீயாக இருந்தேன், என்னை பற்றி எல்லாத்தையும் அவளை ஷேர் பண்ணேன், ஆனால் இப்போ பேசிட்டாலே அப்படின்ற மாதிரிலாம் தன்னோட ஃபீலிங்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ ஜனனியும் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு காம்ப்ரமைஸை ஏற்படுத்திட்டு ட்ரை பண்ணுறாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு அமைதியை தான் போகுது. ஆனால் இன்னுமே இந்த ரேணுகா வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு ஏதோ நந்தினி வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி யார் முதல்ல பேசுகிறது, அங்கே போனால் தேவையில்லாத சண்டை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கம் போகாமலே இருக்காங்க. அப்பான்னு பார்த்து இந்த குணசேகரன் ஒரு ட்ராமா போடுறாரு. ஸோ எல்லோரும் கூப்பிட்டு திடீர்னு ஒரு படையில போட்டுவிட்டு எல்லாத்துக்கும் ஒரு விபூதியை வச்சு விட்டு இன்றைக்கி எங்கள் அப்பாவோட நினைவு நாள் திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லா மருமகளையும் கூப்பிட்டு சமைக்க சொல்கிறாரு. இவங்களும் அமைதியாக சமைச்சிட்ருக்காங்க, எதுவும் பேசாமல் உட்காந்துருக்காங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்ருக்காங்க. அப்போது இந்த நாச்சியா கிழவி உள்ளே பூந்து சகுனி வேலையை சைலண்ட்டாக பார்த்துட்டு போனதால் இப்போது ரேணுகாவுக்கும் நந்தினிக்கும் திரும்பவும் செம்மையாக சண்டை வருது. இதனால் ஞானம் உள்ள வந்து கேள்வி கேட்க, கதிர் உள்ள வந்து நீ என்ன அப்படிலாம் பேசுகிற அவரு கேட்க, இது பெரிய சண்டையாக மாறுது.
இதில் சொல்ல போனால் ரேணுகா பக்கமும் நியாயம் இருக்குது, நந்தினி பக்கமும் நியாயம் இருக்குது. நந்தினி ஆசைப்படுறது என்ன, இத்தனை நாளாக அண்ணன் அண்ணன்னு ஒரு அடிமை மாதிரி இருந்த மனுஷனை இனிமேல் சொந்த காலில் நிற்கணும், அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும், அவருக்குன்னு தனியாக ஒரு அடையாளம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது தப்பு இல்லை இல்லையா? ஸோ இதை ஏன் ரேணுகா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் நமக்கே சமய கடுப்பாக தான் இருக்குது. ஏன்னா ரேணுகா வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறதும் இதனால நந்தினி பேசும்போதெல்லாம் சும்மா இருந்தவங்க இன்றைக்கி என்ன சொல்ல வராங்க அப்படின்றது காதில் வாங்காமலே இந்த ஞானம் வந்து அழுதுட்டாரு, அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, சும்மா காதில் கேட்டதுக்கே இப்படி குதிச்சிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலேயே நந்தினி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையை சொல்லவும் இல்லை, அப்படி ஒரு மீன் பண்ணி பேசவும் இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தர்ஷினியை கொண்டு வரதுக்குள்ளே இந்த ரேணுகாவும் நந்தினியும் வீட்டை ரெண்டாக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்க தான் செய்யுது. இப்போது ஞானம் பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க, ரேணுகா வந்து என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, நேற்று வரைக்கும் ஒன்றும் சொல்லவே இல்லை, திடீர்னு காலைல வந்து சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம ஞானம் ஆமாம் நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், கருவாடு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதும் ரேணுகாவுக்கு செமையாக ஷாக் ஆகுது. என்ன சொல்கிறீங்க, கருவாட்டு பிஸ்னஸா, அது அவங்க தெரியவே தெரியாதே, ஏன் அப்படி தெரியாத விஷயத்தில் போய் காலை வைக்கிறீங்க அப்படிலாம் இதெல்லாம் தேவையா அப்படின்னாலாம் பேசுகிறாங்க. ஆனால் ஞானம் எதுவும் காதில் வாங்குற மாதிரி இல்லை. ஸோ நீ சாமிகிட்ட காசை வச்சு எடுத்து கொடு அப்படின்னு மாதிரி சொல்ல இவங்களும் வந்து எடுத்து கொடுக்க போகும்பொழுது அந்த காசு தவறி கீழே விழுது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய அபசகுணமாக இருக்குது. ஸோ இதே மீறி ஞானம் அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாரா, அப்படி மீறி பண்ணார் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றது நமக்கு இப்போயே தெரிஞ்சு போச்சு. இதை பார்த்துட்டு இந்த பக்கம் விசாலாட்சியும் இந்த நாச்சியா கழுவியும் குணசேகரும் சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கான அந்த 1 hour special episode வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட டெய்லி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.